ஹே ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் நான் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டன்டடான்! இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதை பார்த்தோன்னே நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க, நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க. கண்டுபிடிச்சவங்களுக்குலாம் வந்து வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து பஞ்சாமிர்தம். எந்த பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகர் வந்து நமக்கு இங்கே வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து நமக்கு திருச்செந்தூர் முருகர் பிரசாதம் வந்து கிடச்சிருக்கு. யாருக்கெல்லாம் வந்து பஞ்சாமிர்தம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பஞ்சாமிர்தம்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்றவங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? வெயிட், நான் வந்து ஓப்பன் பண்ணி நம்ம வந்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கு, சாமி பிரசாதம் நல்லா இருக்கு, நல்லா இல்லை சொல்லக்கூடாது, சாப்பிடுவேன். யூஸ்வலாகவே எனக்கு வந்து திருவண்ணாமலை தான் பிரசாதம்னாவே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. ஸோ பப்பு வீடியோ பார்த்துருந்தா திருவண்ணாமலையிலேருந்து வரும்போது பிரசாதம் வாங்கிட்டு வாங்க. நான் மோஸ்ட்லி திருவண்ணாமலை பிரசாதம் சாப்பிட்ருக்கேன். பட் திருச்செந்தூர்லேயுமே பஞ்சாமிர்தம் இருக்குன்றது எனக்கு இப்போ தான் தெரியும். ஸோ நம்மளுக்கு முருகர் தேடி வந்திருக்காரு, சாப்பிட்டு தான் பார்ப்போம். அதான். பட் வந்து என்னதான் இருந்தாலும் திருவண்ணாமலை அளவுக்கு வரலன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு ஐயோ இதுக்கெல்லாம் ரிவ்யூ கொடுக்குற யார் என்ன அடிக்க போகிறீங்கன்னு தெரியல. ஓகே காய்ஸ், உங்களுக்கு எந்த கோயிலோட பிரசாதம் ரொம்ப பிடிக்கும், சாரி பஞ்சாமிர்தம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் தட்டி விட்டு போங்க. Bye bye, next video meet பண்ணுவோம்.